தான் பெண்களுக்கு தாலியா கட்டுவாங்க. ஏன் இந்த இருபத்தி ஒண்ணு என்ன கணக்கு? அதே நேரத்துல பத்து நூல் போடலாம், இல்லைன்னா பதினொன்னு போடலாம். இருபத்தி ஒண்ணு தனியா ஒண்ணு சேருதுங்க. அப்ப இருபத்தி ஒண்ணு என்ன கணக்கு? இந்த இருபத்தி ஒரு நூல்கள்லயே பெண்களோட வாழ்க்கை அடங்கியிருக்கு. அப்ப இந்த இருபத்தி ஒண்ணு என்ன கணக்கு அப்படின்னு கணக்கு புள்ள பேரை வரட்டும். இப்ப எதுக்கு வழக்கு? அப்ப
நாடகத்தை கேட்குறீங்களா கேள்வி?
அம்மா அவர் வரட்டும். இந்த இருபத்தொரு நூல்கள்லயே பெண்களோட வாழ்க்கை அடங்கியிருக்கு. எதனால இந்த இருபத்தொரு நூலை சுத்தி பெண்களுக்கு தாலியா கட்டணும் அப்படின்னு காரணம் இருக்கு. இப்ப அந்த காலத்துல திருமணம் எப்படி செஞ்சாங்கன்னா, வீரம் அப்படின்னா ஒரு ஆண்மகனை வீரம் அப்படின்னா எப்படி சோதிச்சாங்க அப்படின்னா, இவ்வளவு பெரிய கல் இருக்குமா, இளவட்ட கல்லுன்னு ஒண்ணு இருக்கும். அப்ப யாராச்சும் பெண்ணு கேட்டு வந்தா யாரு இளவட்ட கல்லை தூக்குறாங்களோ அவங்களுக்கு பொண்ணை கொடுத்து திருமணம் முடிச்சு வச்சாங்க. நீங்க இளவட்ட கல்லை தூக்குறீங்களா என்ன துர்ராஜன? ஏன் அப்படி?
இதெல்லாம் தூக்க சொல்லுவாங்கன்னா எடுத்து கேணிக்குள்ள போட்டாச்சு.
தாய் மாமனா நீங்க
பார்த்துருக்கான் பார்த்துருக்கான், தொட்டு கும்பிட்டு வர வேண்டியதுதான்.
தூக்குவீங்களா? தூக்க முடியாதுரியா? யாரு இளவட்ட கல்லை தூக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த காலத்துல பெண்களை கொடுத்து திருமணம் முடிச்சு வச்சாங்க. அப்புறம் இரண்டாவது வந்து ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஏன் எதனால இளவட்ட கல்லை தூக்க சொன்னா நம்ம பெண்ணை வச்சு வாழக்கூடிய ஒரு தைரியம் இருக்கா, ஒரு ஆண்மகனுக்கு வீரம் இருக்கா அப்படின்னு இளவட்ட கல்லை தூக்கு தூக்க சொல்லி திருமணம் முடிச்சாங்க. ஆனா அதே நேரத்துல இப்ப இரண்டாவது வந்து ஆஹ் நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து சாதாரண இளைஞர்கள் கிடையாதுங்க. எங்களோட வீரமோ தமிழ்நாட்டுக்கு முக்கிய முதுகெலும்பே விவசாயம் தான். விவசாயம் இல்லைன்னா எதையுமே கிடையாது. அப்ப தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து இரண்டாவது ஜல்லிக்கட்டு காளை அடக்கியோட எங்க வீரத்தை காய்ப்போம் அப்படின்னா இளைஞர்கள்லாம் வந்து ஜல்லிக்கட்டு காளை அடக்குவாங்க. நீங்க காளையை வச்சு அடக்கிறீங்களா?
அப்படியா? எப்ப?
இன்னைக்கு நம்ம ஊர்ல ஜல்லிக்கட்டு நடந்துச்சு.
அதானே எல்லாம் ஜல்லிக்கட்டு நேத்து விட்டுருப்பாங்க.
போட்டேன் பார்த்துக்க, போட்டேன் பார்த்துக்க.
ஆ,
அப்ப அதே நேரத்துல அப்ப முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இளவட்ட கல்லை தான் தூக்க சொல்லுவோமா, இல்ல காளையத்தான் அடக்க சொல்லுவோமா?
அதெல்லாம் இப்போ வந்து இங்கே கடவுள் வேணுங்க.
அதானே முருகப்பெருமான் பார்த்தாவே பறந்து போகிறாரு. அப்ப என்னோட மனச அவர் வந்து கல்வனா திருடிக்கிட்டார் அப்படின்னா அதே நேரத்துல ஒரு நாடக சிறப்பு முதல்ல ஒளிபெருக்கி, இரண்டாவது பக்கமேளம், மூன்றாவது ஒரு நடிகருக்கு முகப்பாக்கும் கண்ணாடி யாருன்னா ரசிக பெருமக்கள் நீங்க தான். நீங்க இல்லாட்டி நாங்க கிடையாது. பேர் என்னங்க?
வீரா ஆடியோ பெங்களூர் வீரா.
வீரா ஒளிபெருக்கி அண்ணா அவருக்கு நடிகர் வணக்கம். வணக்கம். அனைத்து பக்கமேளம் பெங்களூர்
பெங்களூர்.
பெங்களூர் ஒளிபெருக்கி அண்ணாவிற்கு நன்றி வணக்கம். வணக்கம். அதே நேரத்தில் அனைத்து இசைக்கலைஞர்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி வணக்கம். ரசிக பெருமக்களுக்கு அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி வணக்கம். வணக்கம் வணக்கம். முருகப்பெருமான் என்னோட மனசு கல்வனா வந்து திருடிக்கிட்டார். திருட்டு போயா?
யாரம்மா சொல்றீங்க? அதெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு நாடகம்.
என்னங்க நான் என்னப்பா சொன்னேன்?
யாரை பா யாரை பார்த்து திருடாடிய?
யாரா அதெல்லாம் விட்டு ரொம்ப நாளாச்சுமா.
நான் என்ன சொல்றேன்னா, முருகப்பெருமான் என்னோட மனச கல்வனா வந்து திருடிக்கிட்டாரு அப்படின்னு நான் சொன்னவன். ஏன்னா இயல் இசை நாடகம், இயல் என்பது பேச்சு, இசை என்பது பாட்டு, நாடகம் என்பது நடிப்பு. இது மூன்று இருந்தால் தான் நடிப்பாகும். அதுக்காக நீங்க எனக்கு தம்பி வேணும், ஒரு தாய் மாமன் வேணும், அவங்க அண்ணன் வேணும். உங்களை போய் நான் சொல்ல முடியுமா? முருகப்பெருமான் என்னோட மனசை கல்வனா வந்து திருடிக்கிட்டாரு. எப்படி தெரியுமா? ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா?
நல்லா தெரியுது,
யார என்னங்க தெரியுது?
நல்லா தெரியுதுமா.
மனசு.
மனசுல உள்ளதே தெரியுது.
நான் முருகப்பெருமான மனசு கல்வனா வந்து திருடிக்கிட்டாரு, நான் ஏங்குறேனே, என்னோட மனசு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
அதான் தெரியுதுன்னு சொல்றோம்.
நீங்க எப்படிங்க தெரியும்? அவரு சொல்லணும்ல முருகப்பெருமான்.
அவர் எங்க வந்து சொல்லுவார் இப்ப?
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்ச நோங்குது நோங்குது உன்ன, உன் காலண்டு போகுது பின்ன, உன்னை முத்தமிட துடிக்கிறேன் கண்ண, நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ண, நீ காய்தானா பழந்தான் சொன்னால் என்ன? ஏண்டி கள்ளச்சி
என்ன தெரியலையோ?
ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? அத்த மக போல வந்து அங்கு எங்க மேய்வ, அத்து வாட்ட காட்டில் விட்டு அத்து கிட்டு போக. அத்த மக போல வந்து அங்கு எங்கும் மேய்வ, அத்து வாட்ட காட்டில் விட்டு அத்து கிட்டு போக. முள்ளு பிச்சாடு போல நெஞ்சு குழி நோக, முட்டையிட்ட காடே இங்கே காட்டில் விட்டு போக. விளையாட்டு கோரிய கூட ஒரு வாரமா சமரம், இதுக்கேத்த மாம்பழ சொல்லு மறுநாட்டு மாறி வரும். நான் பொம்பளை கிறுக்குண்ட வல்ல, உன் புத்திக்கு தேரல உள்ள, நான் உடுப்புக்கு பிறந்தவ உள்ள, நான் ஒரு சொல்லு மாறுவதில்லை, நீ வெறுவாயம் இல்ல விளையாட்டிலே.
ஏண்டி கள்ளச்சி
என்ன தெரியலையோ?
கோடி வெள்ளச்சி என்ன புரியலையா? லே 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 லே. ஆண்டிப்பட்டி தாளிகாவில் பொம்பளைக்கா பஞ்சம், யாகமத்த ஒன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். ஆண்டிப்பட்டி தாளிகாவில் பொம்பளைக்கா பஞ்சம், யாகமத்த ஒன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். கிட்ட கொஞ்சம் கூடி போனா எப்படிதான் கெஞ்சம், சத்தம் போடு நெஞ்சி கூட்டு சாந்தி வயிறு கொஞ்சம். குடியோர சக்கர வள்ளி தெரியாம கிழங்கு வைக்கும், அது போல பொம்பளை சாதி அறியாம மனசு வைக்கும். நீ பட்டுன்னு வந்து நில்லு, ஓ முட்டிட அடிச்சு நீ சொல்லு, இனி நமக்குள்ள ஏதிய முள்ளு, இனி நாவுக்கு தூரமுள்ள பல்லு, நான் கொடி போல வெடிதான் முடிவா சொல்லு.
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையோ?
கோடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, உன்னை முத்தமிட துடிக்குது கண்ணு, நீ முள்ள கம்பி அடிக்கிற கண்ணு, நீ காய்தான் நான் பழந்தான் சொன்னால் என்ன? ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? கோடி வெள்ளச்சி என்ன புரியலையா?